இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் டார்க் watchers. america ல இருக்க california மாகாணத்தில் அமைஞ்சிருக்க ஒரு மலைத்தொடர் தான் சாண்டா லூசியா மவுண்டெயின். இந்த மவுண்டெயினை பேஸ் பண்ணி தான் இந்த ஒரு அர்பன் லெஜெண்டை சொல்றாங்க. இந்த மவுண்டெயின் சைடா பயணம் பண்றவங்க எல்லாருமே ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. அதாவது நாங்க பயணம் பண்ணும்பொழுது எங்களை ஒரு கருப்பு உருவம் பார்க்குது, நாங்க அந்த உருவத்தை பார்க்கும்பொழுது அந்த உருவம் மறைஞ்சு போயிடுது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு அனுபவம் மேக்சிமம் ஈவினிங் டைம்க்கு மேலே தான் எங்களுக்கு ஏற்படுது அப்படின்னும், அந்த உருவம் பார்க்கறதுக்கு ஒரு 10 அடியில மனுஷனோட ஷேப் மாதிரியும் சில் அவுட் மாதிரியும் தெரியும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அது ஒரு ஹேட்டும் போட்டிருக்குமா. அங்க இருக்க மக்கள் எல்லாருக்குமே இந்த மாதிரி அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கு தவிர இந்த டார்க் watchers யாரு எங்கிருந்து வந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயம் அங்க இருக்க யாருக்குமே தெரியலையாம். அது மட்டும் இல்லாம அங்க ரொம்ப வருஷமா வாழ்ந்துட்டு இருக்க நேட்டிவ் ட்ரைப்ஸ்க்கு கூட இவங்க யாரு அப்படின்ற ஒரு விஷயம் தெரியல. ஆனா அவங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை மட்டும் சொல்றாங்க. நாங்களும் இந்த மலைப்பகுதியில பயணம் பண்ணியிருக்கோம், அப்ப பண்ணும்பொழுது கருப்பா ஒரு உருவம் நின்றுட்டே இருக்கும், நாங்க அந்த உருவத்தை பார்த்த உடனேயே அந்த உருவம் டக்குன்னு மறைஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது உண்மையாவே மனிதர்களா இல்லனா இந்த மலைத்தொடர்ல இறந்து போனவங்களுடைய ஆன்மாவா அப்படின்ற ஒரு விஷயம்தான் இப்போ வரைக்குமே எங்களுக்கு தெரியல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இந்த டார்க் வாட்சஸை பத்தி 2 ரைட்டர்ஸ் குறிப்பிட்டிருக்காங்க. 1937வது வருஷம் ராபின்சன் ஜாஃபஸ் அப்படின்றவர் அவருடைய புக்கில் அவருக்கு ஏற்பட்ட அனுபவத்தை குறிப்பிட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னா, நான் அந்த மலைத்தொடரில் பயணம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ இருட்டா ஒரு இடம் இருந்தது. அந்த இடத்துல ஒரு உருவம் இருந்தது. அந்த உருவத்தோட கண்ணு மனிதர்களோட கண்ணு இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுமே அது மனிதர்கள் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சிருச்சு. நான் அந்த உருவத்தை பார்த்த ஒரு 2-3 செகண்ட்லயே அந்த உருவம் இருட்டோட இருட்டா மறைஞ்சு போயிடுச்சு அப்படின்றதையும் அவரோட புக்ல குறிப்பிட்டிருக்காரு. அதுக்கு அடுத்த வருஷமே ஜான் ஸ்டெயின்பேக் அப்படின்ற ஒரு ரைட்டர் ஃபிளைட் அப்படின்னு சொல்லப்படுற அவருடைய ஷார்ட் ஸ்டோரியில இந்த டார்க் watchers பத்தி குறிப்பிட்டிருக்காரு. ஒரு மெக்சிகன் ஃபேமிலி இருக்கு. அந்த ஃபேமிலியில இருக்க டீனேஜ் பையன் ஒருத்தரை கொன்னுட்டு காட்டுப்பகுதி வழியா தப்பிச்சு போலாம் அப்படின்னு பிளான் பண்றான். அவன் அப்படி தப்பிக்க வீட்டுல இருந்து கிளம்பும் போது அவங்க அம்மா, நீ காட்டுப்பகுதியில போற, ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், நீ தப்பி தவறி மனித உருவத்துல கருப்பு கலர்ல ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்த அப்படின்னா அங்கிருந்து உடனே ஓடி போயிடு அப்படின்னு சொல்றாங்க. இதை தான் ஃபிளைட்டுன்னு சொல்லப்படுற ஷார்ட் ஸ்டோரியில இவர் குறிப்பிடுறாரு. மேலும் இந்த டார்க் வாட்சர்ஸ்க்கு சயின்டிபிக் ரீசனையும் முன்வைக்கிறாங்க. அதுதான் பாரடோலியா. பாரடோலியா அப்படின்னா நமக்கு பரிச்சயமான ஒரு சில ஷேப்ஸ் வேற ஒரு இடத்துல தெரியுது. அதாவது இப்ப ஸ்கையை பார்த்தோம் அப்படின்னா அதுல நமக்கு பரிச்சயமான ஒரு சில விஷயங்கள்லாம் தெரியும். டாக் மாதிரி, கவ் மாதிரி, இல்லை எதனா ஒரு பொருள் மாதிரி நம்ம பிரெயின் அதை இமேஜின் பண்ணிக்கும். இதை தான் பாரடோலியா அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த ஹியூமன்ஸ் அந்த மலைப்பகுதியில பயணம் பண்ணும்பொழுது அவங்களே ஒரு உருவத்தை கற்பனை பண்ணிக்கிட்டு இதை தான் டார்க் watchers அப்படின்னு குறிப்பிடுறதா சயின்டிஃபிக் ரீசனையும் முன் வைக்கிறாங்க. இந்த டார்க் வாட்சர்ஸ்க்கு இவங்க என்னதான் சயின்டிஃபிக் ரீசனை முன் வச்சாலும் கடந்த 300 வருஷமா இந்த டார்க் watchers யாரு அப்படின்ற ஒரு கேள்விக்கு ஆன்சரே கிடைக்கலன்னு சொல்லலாம். இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.